Hi friends, welcome to Blooming Star. Happy Krishna Jayanthi. Krishna ஜெயந்தியை நாங்கள் எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணோம், எங்கள் வீட்டு கிருஷ்ணர் எப்படி இருந்தார், அதுக்கப்புறம் ஃப்ளார் டெக்கரேஷன்லாம் நாங்கள் எப்படி பண்ணியிருந்தோம், எந்தெந்த மாதிரிலாம் ஃப்ளார்ஸ் வச்சு நாங்கள் வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் உரியெல்லாம் நாங்கள் வந்து எப்படி கட்டணும், டெக்கரேஷன் பேப்பர்ஸ்லாம் நாங்கள் எப்படி அரேஞ்ச் பண்ணோம், சாமிக்கு என்னென்னலாம் நாங்கள் வந்து நெய்வேத்தியம் படைச்சோம், அப்புறம் எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணர் கோலம் நாங்கள் எவ்வளோ நேரம் போட்டோம், என்னென்ன கலர்ஸ் யூஸ் பண்ணோம், எல்லாத்தையும் நான் வந்து இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி இந்த கோலம் போடுறதுக்கு எங்களுக்கு வந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆச்சு. எங்கள் வீட்டு லிட்டில் கிருஷ்ணா சூப்பராக எங்களுக்கு இந்த டைம் கோலம் அழகாக வந்திருந்ததுங்க. பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. நான் கோலம் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நானே அதை வந்து ரசித்து பார்த்த கோலம் வந்து இந்த கோலம் தான். நிறைய கோலம் நான் வந்து போட்டிருக்கேன். எல்லா செலிப்ரேஷன்ஸ்க்குமே நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு செலிப்ரேஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலத்தில் தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இந்த கிருஷ்ணர் வந்து எனக்கு கோலம் போட்டுட்டு அதை பார்க்குறதுக்கே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே, கோலம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அவுட்டர் டெக்கரேஷன் நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம க்ரியேட்டிவாக திங்க் பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு பாதத்துக்கிட்டேயும் ஒவ்வொரு ஃப்ளார் வச்சா டெக்கரேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அதுவும் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாதத்துக்கிட்டேயும் ஒவ்வொரு கலர்ஸ் நாங்கள் வந்து சூஸ் பண்ணி வச்சோம். இப்போ எங்கள் வீட்டு கிருஷ்ணர்கிட்ட போகலாம் வாங்க. ஒவ்வொரு பாதத்துக்கு நடுவில் மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தேன். ஸோ இந்த இடத்துல குட்டியாக நம்ம வந்து டைல்ஸ் கோலம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லி எழுதிட்டு டெக்கரேட் பண்ணியாச்சு. நாங்கள் எப்படி செட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஆக்சுவலாக மூணு டேபிள்ஸ் இருக்குது. அதில் ஒரு பெரிய டைனிங் டேபிள், அதுக்கு மேலே ஒரு சின்ன டேபிள், அதுக்கு கீழே விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு குட்டி டேபிள். ஸோ மூணு டேபிள் வச்சுருந்தோம். காமாட்சி விளக்கோட எப்பயுமே நீங்கள் வந்து சிட்டி விளக்கை சேர்த்து நீங்கள் பூஜை அறையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு செலிப்ரேஷன் மூடோட டெய்லி நீங்கள் வந்து ப்ரே பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அவருக்கு பிடிச்ச முறுக்கு, சீடை, தட்டை, வெண்ணெய், பால், தயிர், அப்புறம் அவருக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சாச்சுங்க. ஒரு நந்தவனத்துக்கு நடுவில் கிருஷ்ணர் இருக்க மாதிரி நம்ம வந்து செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் வந்து கலர்ஃபுல் ஃப்ளார்ஸ் வந்து அவரை சுற்றி வந்து நாங்கள் வச்சிட்டோம். வச்ச உடனே அப்பா பார்க்கறதுக்கு எங்களுக்கு அந்த ரெண்டு கண்ணு பத்தலைங்க. உண்மையிலே அந்த கிருஷ்ணர் வந்து நந்தவனத்தில் இருக்கிற மாதிரியே அவ்வளோ அழகாக அம்சமாக இருந்தார். அப்புறம் உரியில் கொஞ்சமாக வெண்ணெய் வச்சு நாங்கள் டெக்கரேட் பண்ணிட்டோம்.
ஆக்சுவலி இந்த டெக்கரேஷன் பேப்பர்ஸ்லாம் நாங்கள் வந்து பர்த்டேக்காக நாங்கள் வந்து வாங்கினது. ஸோ அதை இதுக்கு வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ கோலம் வந்து எங்களுக்கு எப்படி ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆச்சோ அதே மாதிரி இந்த டெக்கரேஷன்ஸ்லாம் முடிக்கிறதுக்கே எங்களுக்கு சாலிடாக ஒன் ஹவர் ஆச்சுங்க. அதுவும் நானும் ஹஸ்பண்ட், அம்மா, அப்பா நாலு பேர் சேர்ந்து தான் பண்ணோம். ஸோ மேக்ஸிமம் இந்த கோலம், டெக்கரேஷன்ஸ் இது எல்லாமே நாங்கள் வந்து எல்லா செலிப்ரேஷன்ஸ்க்கும் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து அதை பழகிடுச்சு. ஸோ நாங்கள் வந்து ஒரு ஃபுல் இன்வால்மெண்ட்டோடு பண்ணுறதுனால அது எங்களுக்கு அவுட்புட் வந்து ஒரு வேறு லெவலாக தான் எல்லா செலிப்ரேஷன்ஸ்க்குமே எங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ எல்லாமே டெக்கரேட் பண்ணி விளக்கேற்றி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் அப்பா வந்து தீபார்த்தனை காமிக்கிறாங்க. ஆக்சுவலி இவ்வளோ கிராண்டாக நாங்கள் வந்து கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த இயர் தான். லாஸ்ட் இயரும் செலிப்ரேட் பண்ணோம், பட் இவ்வளோ கிராண்டாக எங்களுக்கு வந்து அமையலை. இந்த வருஷம் வந்து ஒரு பிளஸ்ட் அப்படின்னு தான் சொல்லலாம். ரொம்பவே ஹாப்பி அண்ட் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஓகேங்க, சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? சாமி பக்கத்தில் நின்று ஃபோட்டோ தான் நம்ம எடுத்துப்போம். ஃபோட்டோ எடுத்து முடித்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு எங்கே போவோம்? சாப்பிட. எஸ், ஸ்பெஷலாக என்ன செஞ்சுருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு கிருஷ்ணர் கோலம் எப்படி இருந்துச்சு, எங்கள் வீட்டு கிருஷ்ணர் எப்படி இருந்தார், எங்களோட டெக்கரேஷன்ஸ் எப்படி இருந்துச்சு, எங்களோட செலிப்ரேஷன் எப்படி இருந்துச்சு, எல்லாமே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe and thank you for வாட்சிங் my video.